இப்போ வந்து பார்த்திங்கன்னா jio, airtel, vodafoneidea வந்து அவங்களுடைய ரீசார்ஜ் டேரிஃப் பிளான்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. ஏற்கனவே அது ஜாஸ்தியாக தான் இருந்தது, ஆனால் இப்போ இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாகிடுச்சு. இப்போ நம்ம ஒரு ரெண்டு மூணு சிம் கார்டு வச்சுருந்தோன்னா அந்த சிம் கார்டுங்களுக்கும் வந்து ரீசார்ஜ் பண்ணணுன்றது மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இதில் இது வேறையான்றது மாதிரி இருக்கும் நிறைய பேருக்கு டேரிஃப் பிளான் வந்து இன்க்ரீஸ் பண்ணது. அதுவும் ஒவ்வொரு நாள் கேப் விட்டு எல்லாருமே வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இதிலேருந்து இது மாறிடலான்னு நம்ம வந்து ஒரு பிளானிங் வச்சுருப்போம். ஆனால் எல்லாருமே வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கிறாங்க. உங்கள் சிம் கார்டை எப்படி போர்ட் பண்ணுறதுன்றது பார்ப்போம். எந்த ஒரு கம்பெனியாக இருந்தாலுமே நீங்கள் இந்த போர்ட் பிஓஆர்டி ஸ்பே கேபிட்டலில் வந்து லெட்டர்ஸ் டைப் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து ஸ்பேஸ் விட்டுட்டு நீங்கள் எந்த நம்பரை போர்ட் பண்ண போகிறீங்களோ அந்த நம்பர்லேருந்து டைப் பண்ணுங்கள். நம்பர் பத்து நம்பரே டைப் பண்ணிவிட்டு தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்க்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஒரு கம்பெனி வச்சுருந்தாலும் நீங்கள் இந்த காமனாக இது பண்ணிக்கிறலாம் போர்ட் பண்ணுறதுக்கு. யூபிசி கோடு வந்து உங்களுக்கு மெசேஜாக வந்து அனுப்புவாங்க, நீங்கள் அதை நோட் பண்ணிக்கோங்க. அதோடைய வேலிடிட்டி வந்து ஃபோர் டேஸ் தான் வந்து இருக்கும். சிம் கார்டு வாங்குறதுக்கு வந்து எந்த கம்பெனியில் நம்ம வாங்கணுமோ அந்த கம்பெனிக்கு வந்து போயிட்டு சிம் கார்டு வாங்குறதுக்கு நம்ம ஐடி ப்ரூஃப் எடுத்துக்கோங்க. மோஸ்ட்லி ப்ரிஃபர் பண்ணுறது அவங்க வந்து ஆதார் கார்டு ஜெராக்ஸ் தான் வந்து ப்ரிஃபர் பண்ணுறாங்க. போகும்போது ஒரிஜினலுமே வந்து எடுத்துகிட்டு போங்க. அடிஷ்னல் நம்பர் நீங்கள் எதுக்கும் வந்து கொண்டு போங்க, உங்கள் வீட்டில் இருக்கிற வேறு ஒருத்தவங்க ஃபோன் கூட. ஏன்னா ஓடிபி வந்து அது அந்த நம்பர் கொடுத்துமே ஓடிபி வந்து வரும். ஃபர்தராக கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். கூட ஒரு மொபைல் நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா போர்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த நம்பர் போர்ட் பண்ணுறீங்களோ அந்த நம்பர் வந்து வேலிடிட்டி முடிகிறதுக்குள்ளே நீங்கள் அது ரீசார்ஜ் பண்ணி யூஸ் பண்ணியிருப்பீங்க. அவுட் கோயிங் கால்ஸ் எல்லாம் வந்து பண்ணுவீங்க. அவுட் கோயிங் வேலிடிட்டி முடிகிறதுக்குள்ளே சிம் கார்டு வந்து ஆக்டிவாக இருக்கும்போது, வேலிடிட்டிஸ்லாம் வந்து ஆக்டிவாக இருக்கும்போது போர்ட் பண்ணிடுங்க. அந்த வேலிடிட்டி வந்து முடிஞ்சிருச்சுன்னா, அவுட் கோயிங் வேலிடிட்டி முடிஞ்சிருச்சுன்னா நம்மளால் வந்து பண்ண முடியாது. சிம் கார்டு வேலிடிட்டி முடிஞ்சிருச்சுன்னா, ஏன்னா எஸ்எம்எஸ் வேறு வரணும் நம்மளுக்கு போர்ட் பண்ணதுக்காக. வேறு கம்பெனிக்கு மாற்றிட்டு நம்ம சிம் கார்டு வந்து ஆக்டிவேஷன் ஆகிறதுக்கு ஒரு மூணு நாலு நாள் வந்து ஆகும். அதுக்கடுத்து வந்து அவுட் கோயிங் எஸ்எம்எஸ் வந்து ஆக்டிவேட் ஆகிறதுக்கும் ஒரு ஒன் வீக் ஆகும். நம்ம வாங்கினதுலேருந்து அதுக்கடுத்து ஒரு மூணு நாள், மொத்தம் ஏழு நாள் ஆகும் அவுட் கோயிங் எஸ்எம்எஸ் வர்றதுக்கும். போர்ட் பண்ணதுக்கப்புறமா பேமெண்ட் யூபிஐ வந்து கொஞ்ச நாள் இன்ஆக்டிவ் ஆயிரும். நமக்கு வேணால் வந்து அவங்க மணி வந்து சென்ட் பண்ணலாம் பேமெண்ட் யூபிஐ மூலிமா. நம்ம வந்து யாருக்குமே சென்ட் பண்ண முடியாது. அதே மாதிரி கடைகளில் போய் நம்ம ஸ்கேன் பண்ணி பே பண்ணவும் முடியாது, பில் பே பண்ணவும் முடியாது கொஞ்ச நாளைக்கு, குறிப்பிட்ட நாட்களுக்கு மட்டும். மொபைல் போர்ட் பண்ணையில் இந்த பேமெண்ட் யூபிஐ ஒர்க் ஆகாததும் வரும். மெசேஜ் அவுட் கோயிங் வந்து டிலே ஆகிறதுனால வந்து வரும்.